வள்ளுவன் திருவடிகளுக்கு வணக்கம். இப்ப மறுபடியும் ரெண்டு பேர் வந்திருக்காங்க, ரெண்டு பாப்பா அவங்க வந்திருக்காங்க. அவங்களும் திருக்குறள் சொல்றேன்னு சொல்லிட்டு ஆர்வமா வந்திருக்காங்க. அவங்க எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னு சொல்லி நம்ம பார்ப்போம், பார்க்கலாம். உங்க பேருங்க?
அனினா மெர்சி.
அனினா மெர்சி. என்ன படிக்கிறீங்க?
தேடு.
தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க. எத்தனை குறள் சொல்லுவீங்க?
பத்து.
பத்து குறள் சொல்றாங்க. சொல்லுங்க.
மணிநீரும் மண்ணும் மலையும் மணினையும் காடுடையதார நீரின்று அமையாது உலகிலேன் யாரார்க்கு வானின்று அமையாது ஒழுக்கு. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூவும் மழை. அகழ்வாரைத் தாங்கும் நிலம்போல தன்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு. ஒழுக்கம் இழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிர்நாம் ஓமப்படும்.
ம்.
தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று.
ம்.
கற்க கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. நன்றி மறப்பது நன்றன்றே நன்றல்லதே அன்றே மறப்பது நன்று.
ஆ, பரவாயில்லைங்க. ரொம்ப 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 நன்றி. பாப்பாக்கு ஒரு புக்கு கொடுத்துடலாம். உங்க பேருங்க?
மெட்டில்டா.
மெட்டில்டா. ஓகேங்களா? என்ன படிக்கிறீங்க?
Six standard.
Six standard படிக்கிறீங்க. எத்தனை குறள் சொல்லுவீங்க?
த்ரீ.
த்ரீ. அவங்க வந்து பத்து சொல்லியிருக்காங்க, இவங்க வந்து த்ரீ தான் சொல்றாங்களாமா. சரி பார்க்கலாம், பரவாயில்ல, சொல்றதே பெரிய விஷயம் தான். சொல்லுங்க.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே. கற்க கசடற கற்றபின் நிற்க அதற்குத் தக. துப்பாய துப்பாக்கு துப்பாய தூவும் மழை.
குறள் புத்தகத்தை வந்து நம்ம பரிசு பண்றோம். ஓகே, நன்றி. ஓகே, நல்லா படிங்க.